எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது கார்த்திகை அமாவாசை. அனைத்து விதமான நன்மைகளையும் அள்ளித்தரக்கூடிய இந்த கார்த்திகை அமாவாசை, அதுவும் மகாலட்சுமி தாயாருடைய அவதார திருநாளாக கருதப்படக்கூடிய காரணத்தால் இந்த குறித்த நாளன்னைக்கு நம்ம மறந்தும் செய்யக்கூடாத பத்து முக்கியமான தவறுகள் என்ன அப்படிங்கிறத வரிசைப்படுத்தி பார்த்துக்கலாம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
பொதுவாகவே இந்த அமாவாசை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது முன்னோர்களை வணங்கி வழிபாடு செய்வதற்குண்டான ஒரு புண்ணிய திருநாள். முன்னோர்களால் ஏற்பட்ட சாபம் விலகணும், பித்ரு சாபம் தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது காலை நேரத்தில் அமாவாசை நாள் அன்னைக்கு காலை நேரத்தில் திதி தர்ப்பணம் கொடுத்ததுக்கப்புறமா மதிய நேரத்தில் வீடுகளில் முன்னோர்களுடைய திருவுருவப்படம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது துளசி அணிவித்து அவர்களுடைய திருவுருவப்படத்திற்கு முன்பாக அவர்களுக்கு பிடித்த சைவ உணவுகளை படைத்து வழிபடுவது அப்படிங்கிறது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான சாபங்களையும் போக்கும். எல்லா அமாவாசைகளுமே சிறப்பானதாக கருதப்பட்டாலுமே ஒரு சில குறிப்பிட்ட அமாவாசை அப்படிங்கிறது ஒரு சில சேர்க்கையோடு வருவது அப்படிங்கிறது இன்னும் கூடுதலான சிறப்பை நமக்கு தருது. அப்படி அந்த மாதிரி தான் இந்த கார்த்திகை அமாவாசையை பொறுத்த வரைக்கும் முன்னோர் சாபம் விலகணும், பித்ரு சாபம் விலகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம முன்னோர்களை வணங்குவதோடு சேர்த்து மகாலட்சுமி தாயாருடைய அவதார திருநாளாக கருதப்படக்கூடிய காரணத்தால் வீட்டில் எப்பயுமே ஏதாவது ஒரு பண கஷ்டம் இருக்குது, அது தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் ஏதோ ஒரு விதத்தில் கடன் சுமை ஏற்பட்டு அந்த கடன் சுமை தீரவே மாட்டேங்குது, அது ஒரு தொடர்கதையாக இருக்குது, எப்படியாவது அது தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் அது அனைத்துலேருந்தும் விடுபடுவதற்குண்டான ஒரு வழிவகுத்து தரக்கூடிய நாளாக தான் இந்த நாளானது கருதப்படுது. அதனால் காலை நேரத்தில் முன்னோர் வழிபாடு செய்ததுக்கு அப்புறமா மாலை நேரத்தில் மகாலட்சுமி தாயாருக்குண்டான வழிபாடுகளை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. என்னெல்லாம் செய்யணும், எந்த மாதிரி பூஜை பொருட்களை வாங்கி வைக்கணும் அப்படிங்கிறதுக்குண்டான தனித்தனி விளக்கப்பதிவுகள் இருக்குது. மகாலட்சுமி தாயாருடைய அம்சமாகவே கருதப்படக்கூடிய இந்த கல்லுப்பை வைத்து இந்த குறித்த நாளன்னைக்கு மேற்கொள்ளக்கூடிய பரிகாரம் எப்படி நம்மளுடைய கடன் சுமை முழுவதையுமே தீர்த்தருளும் அப்படிங்கிறதுக்குண்டான விளக்கப்பதிவும் இருக்குது. எல்லா பதிவினுடைய லிங்கையுமே நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க. சரி, இப்போ நம்ம இந்த பதிவில் இந்த கார்த்திகை அமாவாசை இரண்டு விசேஷங்களோடு வரக்கூடிய இந்த குறித்த நாளன்னைக்கு நம்ம மறந்தும் செய்யக்கூடாத ஒரு சில தவறுகள் என்ன அப்படிங்கிறத வரிசைப்படுத்தி பார்த்துக்கலாம். முதல் முக்கியமான விஷயம், காலை நேரத்தில் கண்டிப்பாக வீட்டு வாசலில் கோலம் போடுவது அப்படிங்கிறத செய்யாதீங்க. இது எல்லா அமாவாசைகளையுமே செய்யக்கூடியது. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா தொடர்ந்து மாலை நேரத்துலையும் அப்படியே விட்டுருவாங்க. விட்டுட்டு வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றுவது இந்த விஷயங்கள் எல்லாமே செய்வோம். ஆனால் கண்டிப்பாக இந்த கார்த்திகை அமாவாசை நாளன்னைக்கு காலை நேரத்தில் கோலம் போடுவதை தவிர்த்து கொண்டு மாலை நேரத்தில் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றுவதற்கு முன்பாக வாசலில் நல்லா அழகாக வண்ண கோலங்கள் போட்டு நீங்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மறந்தும் அப்படியே விட்டுறாதீங்க. நல்லா ஞாபகம் வைத்துக்கொண்டு நல்ல அழகான கோலம் போட்டு வீட்டு வாசலை அலங்கரித்து வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றுங்க. அடுத்ததாக இரண்டாவது முக்கியமான விஷயம், காகத்திற்கு உணவு வைப்பது அப்படிங்கிறது பெரும்பாலும் அனைவருமே தினசரி கடைபிடிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஒரு சிலர் தினசரி செய்ய முடியல அப்படின்னு சொன்னால் கூட அமாவாசை திதி நாட்களில் இல்லை சனிக்கிழமை நாட்களில் காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை வைப்பது அப்படிங்கிறத செய்வாங்க.
காகம் அப்படிங்கிறது சனி பகவானுடைய வாகனம் அப்படிங்கிறதால இந்த காகத்திற்கு உணவு வைத்தாலே சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதகங்கள் விலகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் நம்மக்கிட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களுடைய ஆசி நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது காகத்திற்கு உணவு வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவுமே முக்கியமான இடத்தை பிடிக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு செயலை செய்துக்கோங்க. ஆனால் மறந்தும் கட்டாயம் நீங்கள் காகத்திற்கு உணவு வைக்கும் பொழுது நீங்கள் ஏதோ ஒரு தரையில் வைப்பது அப்படிங்கிறத செய்யாமல் ஒரு இலைக்கு மேலே வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கணும். இல்லை வைக்கக்கூடிய தரையை வந்து நல்லா தண்ணீர் விட்டு சுத்தப்படுத்தினதுக்கு அப்புறமா நீங்கள் சாதம் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. எள் கலந்த சாதம் வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது கூடவே கருப்பு திராட்சை சேர்த்து வைப்பதும் ஒரு சொட்டு நெய் ஒரு சொட்டு தயிர் விட்டு நீங்கள் சாதம் வைப்பது அப்படிங்கிறது கூடுதலான பலன்களை பெற்றுத்தரும். அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான விஷயம், எல்லா நாட்கள்லையுமே நம்ம வாயில்லா ஜீவன்களுக்கு உணவளிப்பது அப்படிங்கிறது சிறப்பானதாக கருதப்பட்டாலுமே இந்த அமாவாசை நாட்களில் காலை நேரத்தில் பசுமாடுகளுக்கு அகத்திக்கீரை வாங்கி தருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நிறைய பேர் கடன் தீரணும் அப்படிங்கிறதுக்காக பச்சரிசியை ஊற வைத்து அந்த பச்சரிசியோடு வாழைப்பழம், மஞ்சள் வாழைப்பழம், வெல்லம், ஏலக்காய் இது அனைத்தையுமே சேர்த்து தருவாங்க. இது நமக்கு சிறப்பான செயலாக கருதப்பட்டாலுமே இந்த அமாவாசை திதி நாட்களில் பசுமாடுகளுக்கு அகத்திக்கீரை கட்டி வாங்கி தருவது அப்படிங்கிறது முன்னோர்களுடைய ஆசையை நமக்கு பரிபூரணமாக பெற்றுத் தருவதாக ஒரு ஐதீகம் இருக்கு. பித்ரு சாபம் விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் முன்னோர்களுடைய ஆசை நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் கண்டிப்பாக இந்த செயலை செய்திருங்க, மறந்தும் அப்படியே விட்டுறாதீங்க. அடுத்ததாக நான்காவது முக்கியமான விஷயம், இந்த குறித்த நாள் நம்ம முன்னோர்களை வணங்குவதற்கும் மகாலட்சுமி தாயாரை வணங்குவதற்கும் ஒரு புண்ணிய திருநாளாக கருதப்படுது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு. அப்படி அந்த நாளன்னைக்கு யாரையுமே மனதளவில் கோபமாக திட்டுவது இல்லை வாய் விட்டு வார்த்தைகளால் அவர்களை திட்டுவது அப்படிங்கிறத கட்டாயம் செய்யவே செய்யாதீங்க. இது அடுத்தவர்கள் அப்படின்னு சொல்லி இல்லாமல் வீட்டு உறுப்பினர்களையும் குழந்தைகளையும் கண்டிப்பாக இந்த நாளன்னைக்கு திட்டுவது இல்லை ஏதோ ஒரு காரணங்களால் ஒரு கோபமான சூழ்நிலையோடு மனதை வைத்துக்கொள்வது அப்படிங்கிறத செய்யவே செய்யாதீங்க. மனம் முழுக்க நமக்கு இந்த நாள் ஒரு பொன்னான நாள். நமக்கு எல்லா விதத்திலுமே நற்பலன்கள் கிடைப்பதற்கும் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சாபங்கள் விலகுவதற்குண்டான வழிபாடுகளை மேற்கொண்டாலே நமக்கு நிச்சய பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த உறுதியோடு வழிபட்டாலே கண்டிப்பாக கை மேலே பலன் கிடைக்கும். அதனால் கட்டாயம் இதை நினைவில் வைத்து கொண்டு செயல்படுங்க. அடுத்ததாக ஐந்தாவது முக்கியமான விஷயம், வெண்ணெய் அப்படிங்கிறது பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை நாட்களில் வெள்ளிக்கிழமை நாட்களில் உருக்குவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது அப்படிங்கிறத நான் நிறைய பதிவுகளில் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறேன். ஏன்னா இந்த வெண்ணெய் அப்படிங்கிறதே மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான ஒன்று. வெள்ளிக்கிழமை நாள் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள் அப்படிங்கிற காரணத்தால் வெண்ணெய் உருக்கக்கூடிய செயலானது வெள்ளிக்கிழமைகளையும் செவ்வாய்க்கிழமைகளையும் கடைபிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் இந்த கார்த்திகை அமாவாசை மகாலட்சுமி தாயாருடைய அவதார திருநாளாக கருதப்படக்கூடிய காரணத்தால் மறந்தும் வீடுகளில் வெண்ணெய் உருக்குவது அப்படிங்கிறத செய்ய வேண்டாம். அடுத்ததாக ஆறாவது முக்கியமான குறிப்பு, எக்காரணம் கொண்டும் நாளைய தினம் வீடுகளில் உணவு சமைக்கும் பொழுது நல்ல கசப்பான உணவுகளை சமைப்பது அப்படிங்கிறத செய்யவே செய்யாதீங்க. சைவ சமையல் அப்படிங்கிறது தான் நாளைய தினம் மேற்கொள்ளணும். கண்டிப்பாக எக்காரணம் கொண்டும் அசைவம் சமைப்பது அப்படிங்கிறத செய்யவே கூடாது. அதுலேயும் குறிப்பிட்டு வெளியில் நீங்கள் அசைவம் சாப்பிட்டு வந்து வீட்டில் வழிபடுவது இல்லை வீட்டில் யாருக்காவது தான் நான் சமைத்து கொடுத்தேன் அதனால் நான் வழிபடலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கூடாதுங்க. கார்த்திகை அமாவாசை அப்படிங்கிறதே ஒரு புண்ணிய மாதம். கார்த்திகை மாதம் அப்படிங்கிறதே இறை வழிபாடுகளில் மனதை செலுத்தக்கூடிய மாதம் அப்படிங்கிறதால இந்த குறித்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது நமக்கு சிறப்பான பலன்களை தரக்கூடிய நாளாக அமையுது. அதனால் எக்காரணம் கொண்டும் கசப்பு நிறைந்த உணவுகள், அசைவம் சமைப்பது அப்படிங்கிறது செய்யவே கூடாது. அடுத்ததாக ஏழாவது முக்கியமான விஷயம், எக்காரணம் கொண்டும் நாளைய தினம் நீங்கள் கோவில் சென்று வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது யாராவது உங்களுடைய கைகளில் தொட்டு எலுமிச்சம்பழத்தை தராங்க அப்படின்னு சொல்லும் பொழுது பெறுவது அப்படிங்கிறது செய்யக்கூடாது. அதே போல் நீங்கள் அடுத்தவர்களுக்கு வழங்குவது அப்படிங்கிறதும் செய்யக்கூடாது. ஏன்னா இந்த எலுமிச்சம்பழம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே ராஜகனியாக கருதப்படக்கூடிய காரணத்தால் எலுமிச்சம்பழத்தை வைத்து கெடுதல் செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் ஏராளமானதாக இருக்குது. அப்படிங்கிற காரணத்தால் கொஞ்சம் நீங்கள் உஷாராக இருந்து எக்காரணம் கொண்டும் எலுமிச்சம்பழத்தை பெறுவது அப்படிங்கிறத செய்யவே செய்யாதீங்க. அதே போல் நீங்களும் மறந்தும் கொடுப்பது அப்படிங்கிறத செய்யாதீங்க. கடைகளில் வாங்கும் பொழுது கூட கடைக்காரர்கிட்ட நீங்கள் ஏதாவது ஒரு தட்டுலையோ இல்லை ஏதாவது ஒரு டப்பாலையோ கவர்லையோ போட்டு தர சொல்லி வாங்கிக்கலாம். ஆனால் அவங்களுடைய கைகள்லேருந்து நீங்கள் பெறுவது அப்படிங்கிறதும் செய்யாதீங்க. இதே கோவில் சென்று வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது ஏதாவது ஒரு சில முனிவர்கள் தராங்க அப்படின்னு சொல்லும் பொழுதோ இல்லை ஏதாவது ஒரு சில குருமார்கள் தராங்க அப்படின்னு சொல்லும் பொழுதும் புடவை முந்தானையில் வாங்கி கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்ததாக எட்டாவது முக்கியமான குறிப்பு, எக்காரணம் கொண்டும் நாளைய தினம் வீட்டை சுத்தப்படுத்தக்கூடிய பொருட்களையோ இல்லை காலணிகளையோ வாங்குவது அப்படிங்கிறத செய்யவே செய்யாதீங்க. நம்ம வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெருகணும் அப்படிங்கிறதுக்குண்டான வழிபாடு செய்யக்கூடிய சமயத்தில் இந்த மாதிரியான பொருட்கள் வாங்குவது அப்படிங்கிறது நமக்கு நேர்மறை ஆற்றலை காட்டிலும் எதிர்மறை ஆற்றலை விளைவிக்கும் அப்படிங்கிறதால மறந்தும் இந்த பொருட்களை வாங்குவது அப்படிங்கிறத செய்யாதீங்க. அடுத்ததாக ஒன்பதாவது முக்கியமான குறிப்பு, இது எல்லா நாட்களுமே கடைபிடிக்க வேண்டிய ஒன்றாக இருந்தாலுமே குறிப்பிட்ட இந்த கார்த்திகை அமாவாசை நாளன்னைக்கு கூடுதல் கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்டாயம் நீங்கள் கல்லுப்பை கையாளும் பொழுது சிந்துவது சிதறுவது அப்படிங்கிறத செய்யாதீங்க. கல்லுப்பை நீரில் கரைவது அப்படிங்கிறத தவற செய்யாதீங்க. அதே போல் அரிசி களையும் பொழுது அந்த அரிசியை வீணடிப்பது அப்படிங்கிறத செய்யாதீங்க. இதர மங்கள பொருட்கள் நம்ம சமையலறையில் பயன்படுத்தக்கூடிய எந்த ஒரு மங்கள பொருளையுமே வீணடிப்பது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யக்கூடாது. எல்லா நாட்களையுமே இது கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று தான். இருந்தாலும் இந்த கார்த்திகை அமாவாசை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருடைய அவதார திருநாளாக இருக்கக்கூடிய காரணத்தால் மறந்தும் இந்த தவறை எக்காரணம் கொண்டும் செய்யாதீங்க. ஏன் இதை குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் நிறைய பேர் இந்த கல்லுப்பு முடிச்ச வந்து வீட்டு வாசலில் கட்டி வைத்திருப்பாங்க. அமாவாசை திதிகளில் மாற்றுவது அப்படிங்கிறது வழக்கமாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவங்க அந்த முடிச்சில் ஒருவேளை கல்லுப்பு சேர்த்துருந்தா அதை நீங்கள் கரைக்கலாமா அப்படின்னு கேட்டால் கூடாது. வைத்திருந்து நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நாளன்னைக்கு கரைப்பது அப்படிங்கிறது செய்திருங்க. ஓடுகின்ற நீர்நிலையில் விடுவது இல்லை கால்படாத இடத்துல போடுவது அப்படிங்கிறத ஞாயிற்றுக்கிழமை நாள் செய்துக்கோங்க. அந்த முடிச்ச வீட்டுக்குள்ளே கொண்டு வர வேண்டாம், வெளியிலேயே ஒரு இடத்துல எங்கேயாவது வச்சுட்டு நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை செய்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்ததாக பத்தாவது முக்கியமான குறிப்பு, நாளைய தினம் வீடு சுத்தப்படுத்துவது அப்படிங்கிற தவறை செய்யவே கூடாது. வீடு எப்போ சுத்தப்படுத்தணுங்கிறதுக்கு உண்டான விளக்கமும் எந்த குறிப்பிட்ட இடங்களை சுத்தப்படுத்திட்டு நம்ம வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான தகவல்களும் கொண்டிருக்கக்கூடிய பதிவை நான் கொடுத்துருக்கிறேன். அதுவும் அமாவாசை நாள் அப்படிங்கிறதே முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்த நாள் அப்படிங்கிற காரணத்தால் மறந்தும் வீட்டை வந்து ரொம்ப அப்படியே டீப் கிளீனிங் இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே செய்யாமல் வைத்திருந்து நீங்கள் மறுநாள் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா அற்புதமான இந்த கார்த்திகை அமாவாசை மகாலட்சுமி தாயாருடைய அவதார திருநாள் அப்படிங்கிறதால மறந்தும் செய்யக்கூடாத தவறுகள் என்ன அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டாயம் இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.